ஆரம்பிங்க.
அம்மா காளிகா தேவி
பேரு மறந்துட்டேன், வாச்சிடாத.
சிவேஜியும் விஜயா அம்மையார் அவர்கள் பலமளித்திருக்கிறார். யாருடைய பேர் என்றால் தோல் மீது தொட்டில் கட்டி தொலை மீது நலப்பழகி தந்தையார்
புள்ளி புள்ளி.
குள்ளியப்பன் அவர்கள் செத்து சிவன்பதி நான்காவது இருந்திருக்கிறார் என்று மனவருத்ததோடு மனவளத்திருக்கிறார். அவர் செத்தடத்திலே செங்கனை பூத்து மாநிலத்திலே மல்லிகை பூத்து எந்த முகம் போனாலும் தங்க முகமா சொர்க்கம் சேரும் ஆண்டவனை வேண்டுகிறோம். அவரால் கொடுக்கப்பட்ட பணமாகப்பட்டது நாடகம் என்றது.
சுபேஷ்.
இப்போது பூஜை செய்திருக்கிறோம் இல்லையா?
ஆமா.
ஓம் சக்தி தாயே உலகாலும் நீயே, எம்மா ஓம் சக்தி தாயே நீ உலகாலும் நீயே, எம்மா செவ்வாடைக்காரி அம்மா பூவாடைக்காரி, எம்மா செவ்வாடைக்காரி அம்மா பூவாடைக்காரி, எம்மா மக்கள் எல்லாம் படைத்தானே மருவத்தூரில் நமதா, எம்மா மக்கள் எல்லாம் படைத்தானே மருவத்தூரில் நமதா, எம்மா ஓம் சக்தி தாயே நீ உலகாலும் நீயே. ஓம் சக்தியாயே. பூஜை செய்திருக்கிறோம். யார் வராங்க பார்க்கலாம்.
ஏங்க பூஜை செய்யறாங்க
பூஜை செய்யறாங்களா?
என்ன
டேய், அப்படி இவர்களை ஜெயிக்க வேண்டுமானால் பாட்டியாகிய பத்திரகாளி இருக்கிறாள் இல்லையா?
போய் ஆளா ஆ
அந்த பத்திரகாளி இடத்தில் பண்டார பெட்டி ஒன்று இருக்கிறது.
ஆ
அந்த பண்டார பெட்டியை எடுத்து வந்ததே உண்டானால் இவர்களுடைய மாயாஜாலம் மந்திர ஜாலம் எல்லாம் என்கிட்ட பலிக்காது.
ஆ வலிக்காது. ஆ
அதனால நான் முன்னாடியே சென்று பத்திரகாளி இடத்துல பண்டார பெட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
வாங்கிட்டு வந்து ரெடியா வச்சுருக்கிறேன்.
ஆமா.
அவங்கள வைக்க சொல்றான் மோடியா.
ஆ வைகிடி போடியா.
யாரா எடுக்க வந்திருக்கிறது?
நண்பா வந்துக்கிறான் பாரு.
நண்பனா எங்க இருக்கிறான்?
இந்த பாரு,
நீ ஏண்டா குட்டி, நீ என்னடா சின்ன பையனா வந்திருக்கிறான்?
சின்ன பையன் ஆள் பழத்தை பார்க்காத, நெஞ்சு பழத்தவும் பார்க்க கூடாது.
ஆமா,
கொஞ்சம் கீழே பாரு.
நீ யாருடா?
ஏய், நானா சிவனந்தாபுரியை ஆட்சி செய்து வரக்கூடிய போர் மன்னனுடைய மகன்.
தெரியாதா? கோழிப்பேட்டை சிவானந்தம்.
என்னுடைய பேர் அல்லிமுத்து.
யோ, என்னத்த காலைல 10 போய் சொல்ற?
அப்படியா?
ஏண்டா?
அப்பாக்கு அப்பா சிவநாதன் தானே?
ஆமா.
என்ன அள்ளிமுத்துன்ற?
அது வேற ஆளு.
டேய், இந்த வேஸ்துல அது வேஸ்த தொடச்சுட்டா அப்பு மக சிவநாதா சரியா போச்சு.
ஓய், ஓ வேஸ்டில். ஆ ரைட். அப்ப
ஆ, அப்புக்கு அப்ப சிவநாதன் புரியுதா?
கரெக்டா சொல்லிக்கிறாரு.
எங்க அப்பா பேரு வரதான்.
மகன்ல ஆ சரி சரி.
ஆ, தெரிஞ்சுக்க.
குட்டி, இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறாயே, எங்கள் நாட்டு பாத்தியா?
ஆ, எதுக்கு?
தலைப்பு எழுதியிருக்கிறோம்.
ஆமா ஆமா. ஆ,
ஒரு ஆண் மகன் வந்தாலும் சரியே, எங்களை எதிர்த்து நாங்கள் வைக்கிற மோடி எடுக்க தைரியம் இருக்கணும்னா உள்ள வரணும்.
வந்ததே உண்டானால். ஆ,
நீ வந்திருக்கிறாய், உன்னால முடியுமா?
அப்படியா? நானு இந்த மோடியை நான் எடுக்கணும்.
முன்னவே ரெண்டு பேர் வந்து எங்கள் இடத்துல மாட்டிக்கொண்டு இருந்தார்கள்.
ஆ, அவங்க யாருன்னு தெரியுமா?
யாரு?
என்னுடைய தாய் மாமன்கள்.
ஆய்மாமனா?
ஆமா, அவங்கள மீத்தறதுக்கு தான் நானே வந்து நிக்கிறேன் இப்போ.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
ஓ ஓ
அப்படியா?
சரி, இந்த மோடி வைத்திருக்கிறீர்கள், இந்த மோடியை நான் எடுக்கிறேன். என்ன நிபந்தனை? இந்த மோடியினுடைய நிபந்தனை என்ன?
அப்படியா?
ஆ,
நாங்கள் வைக்கிறோம் மோடி.
ஏய், இன்னும் கொஞ்சம் நீட்டா. ஆ, எடுத்து சின்னதா.
நாங்கள் மோடி வைக்கிறோம்.
ஆஹா, ஆ, எடுத்த உடனே.
அந்த மோடியை வைத்த உடனே அந்த மோடியை எடுத்தால் உனக்கு நான் அடிமை.
ஆ, ஓஹோ, ஆஹா,
நீ எடுக்க விட்டால் ஆண் மகன் எங்களுக்கு அடிமை.
ஓஹோ, ஆஹா, தவறு.
இது பெண்கள் ஆட்சி. நீங்கள் வந்ததே தவறு. நீ வந்தது தவறு என்று இப்ப கூட திரும்பி போயிடு.
ஆஹா, யார்? நானு நான் வந்திருக்கிற வேலையே வேற. எங்க மாமன்மார்களை நான் அழைத்து செல்ல வேண்டும். அதனால எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் அதுல ஜெயிச்சுட்டு விடு. அது மூணு மடிப்பு முடியுமாடா?
அது இன்னும் சின்னசா.
அது உரிடா. அது தண்டை மாத்திரம் ஏறும், தண்டை மாத்திரம். அந்த மோடியை நான் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்ததே உண்டானால் அந்த மோடியினுடைய நிபந்தனை, அதாவது நான் எடுத்து ஜெயித்து விட்டால் நீங்கள் இந்த 7 ரெட்டி பெண்களும் இந்த ஆரவல்லி கோட்டையும் எனக்கு அடிமை, எனக்கே சொந்தம்.
அடிமை அடிமை இருந்தாலும் அப்படி எடுத்து நீ ஜெயிச்சதை உண்டானால் உனக்கு ஒரு பரிசு தரும்.
உண்டான ஓ, பரிசு உண்டு, அது போனஸாக.
ஆமா
சரி, அப்படி நான் தோற்றதே உண்டானால் நான் உங்களுக்கு அடிமை.
ஆமா.
அப்படி மோடி ஜெயிச்சனா இங்க கீரை கேள்விங்களால உனக்கே தந்துடுறான்.
மாணிக்கம்மாள் அம்மா பேர், உன் பேர்
இதே இதே உள்ளூர் மாநகரம் நகரத்தில் வாழ்ந்தொரு பிரியன் தேவன் தந்தையார் அவர்கள் பணமளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ சரி.
யார் தந்தை என்றால் தன் தாயாகப்பட்டவள் மாணிக்க அம்மையார் அவர்கள். செத்து சிவன்பதி நான்காவது இருக்கிறார்.
ஆஹா.
அவர் நரகத்திலே இருந்தாலும் சொர்க்கம் செல்லும் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
இருந்தாலும் ஆஹா பணமானது.
அவரால் கொடுக்கப்பட்ட பணமாகப்பட்டது நாடக மன்றத்துக்காக.
சரி சரி.
இங்க பார், இப்போது நாங்கள் முதல் முதலாக மோடி வைக்கிறோம்.
ஆஹா ஆஹா ஆ வைக்கிறோம்.
இங்க பார், ஒரு வாழை கன்றை வைக்கிறோம்.
ஆஹா. ஓ, இது வாழ மாட்டேன். சரி,
அதை எடுத்து
இதுதானே இங்கே இருக்குதா?
அந்த வாழைக்கண்ணை எடுத்து ஒரே வெட்டுல
எடுத்து ஒரே வெட்டு வெட்டினோம்.
மூணு துண்ட போகணும்.
மூணா போகணும்.
மூணு துண்டா போனோம்.
ஆமா, 8 1 இது ஒண்ணு.
இது ஒண்ணு மாத்திரமா இல்ல? ஆ 8 1 துண்டு 3.
அங்க பாரு, காட்டு கருங்கோழி முட்டை இருக்கிறது.
ஆஹா.
இது எடுக்க முடியுமா?
ஓ, இந்த இத ஃபர்ஸ்ட் வெட்டிடணும், முட்டையை எடுத்துடணும்.
கருங்குழி போட்டு கண்ணுல
இது ரெண்டு எடுத்தா போதுமா? சரி ஆகட்டும். ஆ சரி ஆகட்டும்.
செருப்பு எடுத்து கையில் வச்சுக்கிறா. யாருன்னு அடிக்கலாம் இருக்கிறதா இல்லை எப்படியா?
அந்த வைத்ததொரு மோடி தன்னை இந்த கள்ளிமுத்து நான் எடுப்பேன். அந்த வைத்ததொரு மோடி தன்னை இந்த கள்ளிமுத்து நான் எடுப்பேன்.
இதோ சூதுகாரி காரி, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
கை தட்டுமா?
ஏய், நீ சொன்ன பார்த்தையா?
ஓய் பாத்தியா?
ஒரே வெட்டில மூணு துண்டாக உள்ளதுன்னு சொன்ன பாத்தியா? அப்பார் மூணு துண்டு.
வெட்டு ஒண்ணு மூணு துண்டு, மூணு துண்டு பாருமா. நான் முன்னே சொன்னேன்.
நாங்களும் எத்தனையோ பேர் ஆம்பளைங்க வந்தாங்க, வந்தாலும் யாராலும் முடியல.
நான்
கண்ணே, நாங்கள் சொன்னவனமாக நீ வெட்டி விட்டாய் இல்லையா?
சொன்ன வண்ணமாக. ஆமா, அந்த முட்டையை எடுக்கணுமா?
கருங்கோழி முட்டை எடு பார்க்கலாம். ஆமா, எடு எடு.
சரி ஆகட்டும்.
இதுதான் உனக்கு பரிசு.
ஆ.
நான் ஆரவள்ளி வச்சிருக்கிற மோடி.
ஓ, அந்த அறவள்ளி வச்ச மோடி. அந்த கல்லிமுத்து நான் எடுப்பேன். அறவள்ளி வச்ச மோடி, அந்த அறவள்ளி வச்ச மோடி, இந்த கள்ளிமுத்து நான் எடுப்பேன். தனதான நானே, தனதான நானே, தனதான நானே, தனதான நானே. ஏய், தனதான நானே. என்னங்கடா?
ஏ
ஏய், ஓடுறோம் அப்படியே. பார், நீ வச்சு பாத்தியா இந்த கருங்கோழி முட்டை? இந்த கருங்கோழி முட்டையை எடுத்துட்ட. அப்ப நீங்க தானே அடிமை. எங்க மாமன், எங்க மாமன் எல்லாம் அப்படியே எங்க மாமன் எடுக்கடா.
பாரு, நானெல்லாம் விட மாட்டேன். ஏ விடாதீங்கடா. எவன்டா விடுறவன்?
ஏ மாமா,
ஏன் விட மாட்டோம் நாங்க. நாங்கெல்லாம் பெண்கள் தான் ஆட்சி.
ஆ
இதோ சின்ன பையன் எடுத்தா நாங்க விடுறதா?
யாரு?
நீ சின்ன பையன் நீ சொல்லிட்டா நாங்க விடுறதா?
ஏய், சின்ன பையன் பெரிய பையன் பேச்செல்லாம் அங்க இடம் இல்ல.
ஏ முடியாதுடா, முடியாது.
யாரு? எங்க முடியாது? ஏய், எங்க முடியாது? யாரை ஏமாத்துறீங்க எல்லாம்?
ஏண்டா
ஆ?
ஏண்டா
பேசுறது பேச்சு இல்லாத அடிக்கிறீங்க.
டேய், டேய், ஏய், ஏய்.
எங்களை அடி அடி
டேய் டேய், இவங்க யாருடா?
அடிமை அடிமை.
பேசுறோம் ஆமா.
ஏய், எங்களுக்கு நீ அடிமை. நான் சொல்ற மாதிரி எங்க மாமன் எல்லாம் வெளியே விடு.
அம்மா லப்பர் கூஜடா ரொம்ப பேசுகிறேன்.
ஏண்டா
மச்சான், மச்சான், மாமா மச்சான் பாரு எங்க அர்ஜுனா.
அடிதான் ஏனா
நம்ம இந்த ஆட்டை கையில வந்ததும்
என்னடா பேசுற? 103 ஆட்டுல பருவ ஓம்பரத்துக்கே வர மாட்டோம்.
டேய்,
அவன் ஆயிரத்தி உனக்கு என்ன சொல்லி
எப்படி எப்படி அடிச்சியா?
மாமா முடிஞ்ச பெட்ரோல் ஆக்கிட்டான். உங்களை பெட்டு கேட்டாங்க.
ஏய், இங்க பாரு, நீ பார்த்தா சின்ன புள்ளையா இருக்கிற, அடியே இடி மாதிரி அடிக்கிற.
ஆ சரி.
பாரு, உங்க மாமன்மார்களை கூட்டு போ. இருந்தாலும் உனக்கு ஒரு பரிசு தரேன் குட்டி.
எதுக்கு அதான் நீ சொன்னே ஒரு பரிசு கொடுக்கிறேன்னு சொன்னே, என்ன பரிசு?
அப்படியே கொஞ்ச நேரம் அங்க இரு.
இருக்கு பாரு.
ஏண்டா குட்டி, எனக்கும் ஒரு புள்ளைக்குது.
ஓய், உனக்கு கொடுக்குதா?
ஆமா, எங்க வீட்லயும் ஒரு பொட்டை புள்ளைக்குது, பல்வரிசை.
ஆ ஆ ஆ பல்வரிசை.
அவ பேரு பல்வரிசை.
ஆ ஆமா,
அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனை சாக வைக்கல ஆரவள்ளி கிடையாது இல்லையா?
இவனுக்கு ஆ ஆ ஆ ரைட்டா.
எங்க புள்ள கூப்பிடு.
ஆ ரைட். ஆமா ஆமா, பல்வரிசை.
முக்காடு போட்டு தான் வரணும். யாராவது சொல்லணுமா? முக்காடு போட்டு வாங்கடா.
கண்ணே, மகளே, இங்க வா, இங்க நில்லு சற்று நேரம். ஏண்டா குட்டி, கண்ணை மூடினேன்னா உனக்கு ஒரு பரிசு தரேன்.
நானு கண்ணை மூடணும். எதுக்கு கண்ணை மூடணும்? ஏய், உங்களை நம்பி கண்ணை மூடுறது இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சு கூடாது. எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு.
குட்டி, நானும் உனக்கு ஒரு மாமியார் ஆகலான்னு தான் கேறேன்.
ஓ, நீ மாமியார் ஆக போற. சரி, அப்படியா? அப்படி மாமியார் இருந்தாலும் பொண்ணு எங்க?
இத பாரு, பொண்ணு இங்கதான் இருக்கு.
ஐயோ முந்தா மூஞ்ச வேற மூடி வச்சுட்டு பொண்ணை பார்க்கணுமே, மூஞ்ச மூடி வச்சுட்டு எங்க மகன்.
நல்லா இருக்குது பொண்ணு. சூப்பர் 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 சூப்பர்.
எங்க மகன் பேரும் அலிமுத்து.
பாரு பேரு
பரிசு கல்யாணத்துக்கு பரிசு.
ஏய், அல்லிமுத்துனா ஒரு கொட்டைக்கிறது இல்ல.
கல்யாண பரிசப்பா அப்படி வச்சுக்கா.
பாட்டி சார் நல்லா பாட்டி சார் பாத்தியா மனோகர் வளர்க்குறாங்க
இங்க பாரு.
ஆ நல்லா இருக்கிறேன்.
சரி
மாலை போட்டு சின்ன பாப்பா போடுறது.
அப்படின்னு
அப்படி போடுறேன்.
மாலையா போட்டு வேற என்ன பண்ணுவோம் பப்புனு?
பால் அனுப்பண்ணா நானு அப்பாவும் இறந்துட்டாரு, தம்பியும் இறந்துட்டாரு. அவருதான் பாண்டி மகன், பாண்டி மகன் அவர் பேர்
ஏமா கேமராவை மறைக்காத, தள்ளி தான் தெரியும் உன் தலையா.
சரி,
பாண்டியன்
வார தள்ளி இல்லை.
இப்போ இந்த உன் மகளை நானு கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்பா பெருமாள். எங்க மகன் அவரு.
ஆமா,
சரி, ஆகட்டும். என்ன கற்பூர கோலம்?
கண்ணா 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 துங்க நான் வச்சிடுறேன். கண்ணா பொண்ணு மாப்பிள்ளைக்கு நான் வச்சிடுறேன்.
ஏடா பையா?
ஏண்டா குட்டி, எந்த நாட்டுலனா ஒரு கல்யாணம் பண்ணி சோப்பு புடவை கட்டுவாங்களா?
இல்லம்மா, கோடி போறதுக்கு.
எதுக்கு தெரியுமா? என் கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு ஆண்மகன் கூட சேரக்கூடாது. இப்ப நான் முண்டு கோடி போட்டு அனுப்புவேன்.
ஆறு ஐயா, இதான வேலை இந்த குட்டிக்கு.
ஆமா, எங்களை அடிக்கிற அந்த சின்ன பையன் அவனை உயிரோட விடுவனா?
பரவாயில்ல, என் புள்ள 125 வயசு வாழ்றான் என் புள்ள.
ஆமா, உன் புள்ள உன் புள்ள.
ஏ சரவணா, நீ மூணு வாய,
ஓய்.
கூட்டு போறீங்க.
நீ வீட்டுக்கு போற விட்டு பேக்க முடியும் இப்ப சேலஞ்சுடா.
சரி, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, அப்ப எங்க நாட்டுக்கு போட்டுமா?
ஆமா, நாட்டுக்கு போறீங்களா?
ஆமா.
நான் பொட்டு வச்சுக்கிறேன்.
போலாம் சாமி.
அங்கே
சொல்லு, அப்படியே சொல்லு. டேய், சொல்ற மைக்கில்.
சிவேஜயம் சின்ன பாப்பா அம்மையார் அவர்கள் மனமளித்திருக்கிறார். யாருடைய பேர் என்றால் தந்தை பாண்டியன் அவர்கள், தம்பி பெருமாள் இருவரும் மாண்டு விட்டார் என்று மனவருத்தத்தோடு மனமளித்திருக்கிறார். அவர் நரகத்தில் இருந்தாலும் சொர்க்கம் செல்ல ஆண்டவர் வேண்டுகிறோம். அவரால் கொடுக்கப்பட்ட மனமாகப்பட்டது நாடக மன்றத்துக்காக.
ஓடி எங்க பாட்டி வீட்டுக்காரன், எங்க பாட்டி வீட்டுல இருந்து வந்துக்கிறான்.
இதாப்பா பப்புன்னு போறது பொண்ணுக்கு தேங்காய் மூடி.
போதுமா?
அதான் தேங்காய் முடி தான் வாழ்க்கை.
அது பொண்ணுக்கு.
கண்ணே, புள்ளைக்கு அறிவுரை சொல்லு.
சரி, சொல்லி அனுப்பு.
மகளே, பாரு, இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணிடுச்சு, உங்க வீட்டுக்காரன் வீட்டுக்கு போகணும். இது காட்டு வழி. காட்டு வழி இருந்தா உங்க வீட்டுக்காரன் தண்ணின்னு கேட்டா இதை முகந்து பார்க்க சொல்லு இல்லையா? அதை முகந்து பார்த்தது உண்டானா இந்த தாகமாகப்பட்ட தீந்துரும் இல்லையா? அந்த பத்திரமா வச்சுக்கோ.
பொய் பொய் வச்சியே மந்திரம் கொடுக்கறத.
எதுக்கு தெரியுமா? அந்த மூச்சு பார்த்து இந்த நக்கணவாங்க சாகணும்.
அது சரி, அது உள்ள நல்லா இருக்கிற நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
அதுக்கு தான் நான் கொடுத்துருக்கிறேன்.
105 வயசு.
போயிட்டு வா, போயிட்டு வா.
அலிமுத்து சாகணும்.
போகலாமா?
நிக்கிற பாரு, நல்லா இருக்குது. கதை என்ன கதையா புரியலையாம்மா? கதை புரியலையா?
ஓடி வாரோ.
ஏம்மா கதை புரியலையா? கதை புரியுதா இல்லையா?
அப்படி இந்த காடு மலைகள் எல்லாம் தாண்டி நாங்கள் வரும்போது எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கிறது. ஏதாவது எங்க அம்மா கொடுத்திருப்பாங்க இல்லையா, நீராகாரம் அப்படி என்று சொல்லும்படியான ஏதாவது இருந்தா கூட குடிச்சுட்டா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போவோம்.
சாமி.
முகந்ததே உண்டானால்
இந்த கனியை முகர்ந்ததே உண்டானால்
உன் தண்ணி தாகமாப்பட்டது தீர்ந்துவிடும்.
ஓ தாகமாகவே தீர்ந்துவிடும். அப்படியா? இதோ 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 இதோ. ஐயோ நாதா,
ஏடாமா அது புடவையே
பாத்தியா, நான் சொன்ன மாதிரி என் மருகன் சத்து போயிட்டான். மாமேல இப்படி அடிக்கலாமா?
மாமியால ஓத்து போட்டாங்க.
ஏய், மாமேலவே அடிக்கிறானே.
கேளுமா, ஏன் அப்படி பண்றான்னு உங்க அம்மாட்ட கேளுமா, விடாத.
மகன் சரியில்லை, மாமியால தான் அடிக்கும்.
அம்மா, நீங்களே சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இந்த எலுமிச்சங்கனியை குடு, உங்க கணவருக்கு தண்ணி தாக தீர்ந்து விடு என்று சொன்னீங்க. எலுமிச்சங்கனியை கொடுத்த உடனே என் கணவராகப்பட்டவர் அப்படியே மயக்கமா விழுந்துட்டாரு கீழே,
அப்படியா? செத்துட்டாரா?
செத்து போயிட்டார்.
சாகிட்டு விடுமா, வாமா நம்ம நாட்டுக்கு போலாம்.
அப்படி என்ன பண்றது?
இருக்கிறது ஒரே ஒரு கணவர்மா.
அப்படியா?
ஏம்மா குடியா அவளை பெட்டு நான் உங்க அம்மாவே குடியா சொல்றான்.
ஏய் அம்மாடா குட்டி,
போட வேகமா
அம்மாலே தான் முன்ன அடிக்கிறான்.
பாரு, நாளைத்தாங்க நாளைக்கு வச்சேனா உன்னை அப்படியே மாட்ட பண்ண பண்ண தெரிஞ்சுக்க. ஞாபகம் இருக்குதா?
என்னவா வாடா சாமி.
ஏ அம்மாடி குட்டி, அம்மாடி குட்டி,
அம்மா
உள்ள நின்று
பிள்ளை இல்லையா? ஒரு புள்ள எப்படி எப்படி வாழணும்னு நீ தான் வந்து கரை சேர்த்தணும். நீ என்ன பண்ற?
என்ன பண்ற?
எனக்கு கல்யாணம் பண்ணி அடுத்த நாளே காரியங்கர் மாத்திரம் பண்றியா?
சாமான எடுத்து போன வா சீக்கிரம்.
அதனால ஏன் என்ன பண்றது?
எப்படியாவது என் கணவரை திருப்பி எனக்கு மீட்டு கொடுத்துறம்மா.
ஏமா நீ ஒரு வேலை செய், பகவான நனி அவர் ஏதான ஒரு வழி பண்றார பார்க்கலாம். ஆமா. ஆ
வராய வராயோ ராமா வராய வராயோ ராமாய வராய வாராயோ முத்து வரதாராயோ.
ஏய்,
சுவாமி
நானு தண்ணி தாவனுக்கு சொன்னேன்.
கேட்டீங்க,
ஆனா எலுமிச்சை மணி கொடுத்தது யாரு?
நான் தான் கொடுத்தேன்.
எதுக்கு கொடுத்த? எதுக்கு கொடுத்த?
ஏங்க நீங்க தான் தண்ணி தாகமா இருக்குதுன்னு கேட்டீங்க. எங்க அம்மா கொடுத்தது அதுதான்.
அந்த எலுமிச்சை கனி மந்திர கனி. அந்த மந்திர கனியை உங்க அம்மா கொடுத்ததா நீ கொடுத்தலையா? எங்கரா உங்க அம்மா?
எங்க அம்மா தானே.
எங்கரா?
எங்க அம்மா ஏம்மா, எங்க வீட்டுக்காரு உனக்கு புடவெல்லாம் புதுசு புதுசா இட்டு வந்துக்கிறாராம்.
கூப்பிடு.
எனக்கா? யாரு?
மாமியாருன்னு.
மருக வரட்டும் வரட்டும்.
அதனால நல்லா தரத்து உனக்கு கூப்பிடுறாரு.
சாகலே நான்
இதாங்க இருக்கிறாரு.
மருக மரியா குட்டி, ஏன் என் மகன் எதனா தப்பு பண்ணாளா?
அத்த ஆஹா, அதாவது உன் மந்திர ஜாலத்தை என்னிடத்தை காட்டினால் என்னை காப்பாற்றுவதற்கு என்னுடைய பெரியப்பா இருக்கிறார். யாரு? மாலாகிய மகாவிஷ்ணு. அவரை நாங்கள் தோத்திரம் நினைத்தாலே எங்களுக்கு அழிவு வராது. ஆனா நீ உன்னுடைய வேலையை என்கிட்டே காட்டுற பத்தியா, இது மேல இனிமேல் இந்த நாட்டிலே இனி இருக்கக்கூடாது.
ஆமா,
அப்படி நீ இருந்ததே உண்டானால்
அடிக்க அடிக்காம சும்மாவே பேசுறீங்க நீங்க.
மாயாஜாலம், மந்திர ஜாலம், எந்த ஜாலமும் எங்க நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த நாடு எனக்கே சொந்தமாகணும், சொந்தமாகணும்.
ஏன்டா குட்டி, என் மகன் குவார்டர் காசு கொடுக்கலடா, என்ன அடிக்கிற?
ஏய்,
நீங்க எல்லாம் நாட்டுல இருந்தீங்கன்னு வச்சுக்க, இந்த சூனியம் பண்றதெல்லாம் ஜாஸ்தி ஆகி போயிடும்.
யாரு? ஆமா, இவர்களை என்ன செய்ய வேண்டாம்?
எவ்வளவு பண்ணோம்?
மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி
ஆ ஆ
மூணாவது
முளைகளை மூணா அறுத்து காக்காக்கி எறிய வேண்டாம்.
ஆ ஆமா,
வேணாடா குட்டி.
அடி மொட்டை அடிக்க முன்ன அவளுக்கு.
உனக்கு அந்த வேலை தான் உனக்கு பிடிச்சிருக்கிறது. ஆமா பாரு, எங்க பெரியமாமன் வருவான், உங்க முளைகள் எல்லாம் அறுத்து காக்காய்க்கு கறி போட்டுருவான்.
ஆனா எங்க
வேற அதிகம் 4 பேர் வரன்றாங்க, என்னைய கூப்பிடு உன்னைய கூப்பிடுன்றாங்க.
ஏ குட்டி, நானும் 1.5 முளை தான் வச்சுனுக்கிறேன், அதெல்லாம் இருக்காது குட்டி.
கீழே இருக்கிறதா இருக்கிறது இல்லையா?
சாஸ்திரம் பொதுவு, அல்லிமுத்து பிறக்க இந்த ஆரவல்லி கோட்டை அழியும் என்று சாஸ்திரம் எழுதியிருக்கிறார்கள். அந்த சாஸ்திரம் பொய்யாகாது. நீ எனக்கு மந்திர கனியை கொடுத்தா நான் மயங்கி விழுந்துருவேன், செத்து போயிருவேன் அப்படின்னு நீ நினைச்ச. ஆனா உன்னை நான் உயிரோடயே விடமாட்டேன், நீ பாத்துக்க.
மகனே வீரபத்ரா, அர்ரா அர்ரா மொழிக அர்ரா மொழிக.
டேய் அருடா. ஐயோ
மொட்டை
ஏய் ஏய் இரு. ஏய் பாட்டு
ஏ பொட்டிக்காரனை குடுறா டேய்.
எதுக்குடா சேர்த்தே இருக்கிறீங்க?
நீ என் பொண்டாட்டி. நாம இந்த நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டணத்தை நாமளே செம்மையாக ஆட்சி செய்ய வேண்டும்.
நீ போடுறதெல்லாம் குளுக்கோஸ் தான்.
நண்பா
பெண்கள் அராஜகம் இருக்கக்கூடாது, ஆண்கள் அராஜகம், ஆண்கள் ஆதிக்கம் தான் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் ஏதாவது நாட்டரசர்கள் எல்லாம் அடைப்பட்டு இருக்கிறார்கள் இல்லையா? நாட்டரசர்களை விடுதலை கொடுத்து இந்த நாட்டிற்கு நானே ராஜா, நீயே ராணி.
ராணி.
ஆமா டேய், அட்ரா மொட்டை,
அதான் மட்டா கொஞ்சம் இந்த பண்ணி கேட்டு
ஏ வேணாடா குட்டி, ஏ வேணாடா குட்டி,
அட்ரா மொட்டை.
அர்றாடு
ஐயோ ஐயோ,
அதான் மொட்டை.
ஏண்டா
இது ஒண்ணு மட்டும்.
டேய்
ஏய் இருமா. ஏய் நான் தான் இருக்குமா?
ஆரம்பிச்சியா?
இந்த மாதிரி யாரா
ஏடா
இந்த மாதிரி எல்லாரும் கழட்டி கையில கொடுத்துட்டா பிரிச்சுட்டே
இது மாதிரி கொடுத்துட்டா நான் பிரிச்சுட்டு என்ன ஆகும்?
டேய், கலத மேல உட்கார வச்சு டேய் கரும்புலி செம்பலி குத்து
போடவில்லை. ஏய் எழுமாமா.
குத்துரா கரும்புலி செம்பலி.
ஏ வேடா, அதுலயே ஒரு கலந்து இருக்குது. ஏ போட மாட்டேன்.
காதுக்கு போற சும்மா ஒரு ரவுண்ட் அப்படி
ஏ திரு கும்மிடா.
அப்படி நான் அப்படி நிற்கிறியா?
ஏறு ஏறி உக்காரு.
இங்கே உட்காந்து
ஏறி அடி
ஏய்
போனா புடிச்சாச்சு.
ஏய்,
ஏறிட்டேன்.
ஏத்தியா?
8ஆம் தேதி வரைக்கும் ஆட்டுக்கு
நாடகம்
ஏய்
ஏய் எதுனா ஆயிரம்.
ஏன் எங்க பாருங்களே, யார் இருந்தாலும் எல்லாரும் என்ன மாதிரி கத்துக்கோங்க, வருகிற வச்சுக்காதீங்க.
ஆமா
ஏய் ஏய், உன்ன மாதிரி கத்துக்க சொல்றியா? இந்த நாட்டிலே அந்த மாயாஜாலம் மந்திரமே இருக்க கூடாது. ஒருத்தி மாத்திரம் ஓடி ஒளிஞ்சிருக்கிறா. அவன் என்னைக்கு என் கைக்கு சிக்கிறான்னு தெரியல.
நண்பா, கழுத்துக்கு ஒரு கொட்டே காணும்.
சரி, என்னை ஏத்துட்டு போங்க, நடுங்க.
கேளுங்கள் அன்புமிக்க பெரியவர்களே, ஆரவள்ளி சூரவள்ளி என்று சொல்லக்கூடிய நன்னாடகம் ஏதோ எங்களால் முடித்து காட்டியிருக்கிறோம்.
ஆ ஆமா.
இரவு முழுக்க எங்களை உற்சாகத்துடனே கண் விழித்து பார்த்து வருகிற.